Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு சூப்பரான புது வரவுகளை உங்களுக்கு காமிக்க போகிறேன். இங்கே பாருங்கள், மழையே பெய்யலனாலும் நம்ம வீட்டு ரெயின் லில்லி அடிச்சோமா ஒரு மாதிரி ஒரு பிங்கிஷான ஒரு ஒயிட்டு அழகாக பூத்திருக்கலாம். இவ்வளோ விட அட்டகாசமான ஒருத்தியை காமிக்க போகிறேன். இங்கே பாருங்க, அமர் லில்லி ஒன்று பூத்திருக்கு, இன்னொன்று பூக்கிறதுக்கு தயார் நிலையில் இருக்குதுங்க. இதோட முடியல, சங்கு பூக்கள் நிறைய பூத்திருக்காங்க. ஈவினிங் வந்து டீ போடுறதுக்கு பறிக்கணும். இன்னொருத்தியை காமிக்கிறேன். ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணுன்னு தனித்துவத்தோட ஒருத்தி பூத்திருக்கா. இங்கே பாருங்க, டிசம்பர் பூவை ஆகஸ்ட் மாதத்தில் பூக்கு பாருங்க. ஒயிட் வித் ஒரு மாதிரி ஒரு பர்பிள் கலந்த கலர். 3 பேர் காமிச்சிட்டேன்னா இவ வந்து நைட்டு பூத்திருக்கா, நான் வந்து ஈவினிங் நைட்டு மேலேயே நேற்று வரலைங்க. இங்கே பாருங்க, மூக்குத்தி அவரை பூக்க ஆரம்பிச்சிட்டாங்கோ. ஹாப்பியாக இருக்குது. பூத்ததை போய் இப்படியெல்லாம் பண்ணுனா எப்படி? அழகான பூக்கள். நைட்டு பூத்துப்பா போல். ஈவினிங் ஒரு ஸ்கூல் விட்டு வந்தோடனே பூக்கலை, நானும் போயிட்டேன். ஓகே, உங்ககிட்ட புது வரவுகளெல்லாம் காமிக்கணும்னு தோணுச்சு, காமிச்சிட்டேன். பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகே, பாய்மா.